வணக்கங்க. நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். நான் ஒரு 4-5 நாள் ஆச்சு ஊருக்கு போயிட்டு. நேற்று நைட்டு தான் வந்தேன். வெள்ளிக்கிழமை நைட்டு 10 மணி ஆயிடுச்சு. தண்ணி வந்ததே கொடுக்க முடியல. இப்போ தான் வந்து கொடுத்துருக்கு எல்லா செடிங்களுக்கும். செடிங்கெல்லாம் ஒன்றும் நல்லா, ஒன்று ரெண்டு நல்லா இருக்குது. ஒரு சில செடிங்கெல்லாம் வாடிருச்சு. பூவும் பூத்தெல்லாம் வேஸ்ட்டாகவும் போயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது அடுக்கு மல்லி ரெண்டாவது டைம் கட் பண்ணி விட்ருக்கு. ஃபுல்லாக தளிர் எடுத்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், திராட்சை கொடியெல்லாம் எப்படி வாடி போச்சு தண்ணி இல்லாததுனால. இந்த இருவாச்சி மல்லியும் பாருங்கள், அவ்வளோ பூக்கள் பூத்து எல்லாம் காஞ்சியும் போச்சு. காஞ்சியும் போச்சு, செடியும் வாடிருச்சுங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு தண்ணி ஊற்றிட்டு தான் போனேன். திங்கள், செவ்வாய், புதன்கிழமை காலையில் எங்கள் வீட்டுக்காரர் தண்ணி ஊற்றிட்டு தான் வந்தார். எத்தனை நாள்? விசாலன், வெள்ளி 2 நாள் தான் தண்ணி இல்லை. அதுக்காகவே நேற்றே ஓடியாந்துட்டேன், செடிங்கெல்லாம் வீணாக போயிருன்ட்டு. பூவெல்லாம் காயெல்லாம் எதுவும் அறுவடை இல்லை. சும்மா செடிங்களை பார்க்கலாம். நான் ஞாயிற்றுக்கிழமை தான் வரலான்ட்டு இருந்தோம். சரி, பசங்களுக்கெல்லாம் லீவு, அதனால் செடிங்கெல்லாம் காஞ்சி வேஸ்ட்டாக போயிருன்ட்டு நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையே ஓடியாந்துட்டு. எல்லாமே வாடிருச்சுங்க. மஞ்சள் கலர் செம்பருத்தி நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. மாதுளம்பழமும் ஒரு ரெண்டு மூணு இருக்குது நல்லா. பிரண்டைக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு 4-5 நாளுனாலும் தாங்கும். பிரண்டை, இந்த ட்ராகனு இதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. மற்ற செடிங்க தான் எல்லாம் ஒன்று ரெண்டு வாடிருச்சு. காயுமே பாருங்கள், நல்லா முத்திருச்சு. பொரியல் தட்டக்காய் முத்திருச்சு. அந்த பக்கமெல்லாம் இருக்குது. சரி, தோட்டத்தை காட்டியும் ஒரு வாரம் ஆச்சுன்னு தான் எடுத்துகிட்ருக்கேன். தண்ணி இப்போ வந்ததுமே கொடுத்துட்டேன். இதுலேயும் பாருங்கள், அத்தனை காய் இருக்குது. பூ ஒன்று ரெண்டு இருக்குது, அறுவடை பண்ணலை. சரி, இந்த காய் மாத்திரம் பறிக்கலான்ட்டு பறிச்சிட்ருக்கேன்.
செவ்வந்தி எல்லாம் நல்லா இருந்துச்சு. இந்த பச்சளை, திருநீர் பச்சளை காஞ்சி வாடி போச்சு. கத்திரி செடி சுத்தமாகவே காஞ்சி போச்சு. கத்திரிக்காயும் ரெண்டு இருக்குது. அடினியும் நல்லா இருக்குது, ட்ராகனும் நல்லா இருக்குது. இந்த செடிங்க எல்லாமே நல்லா இருக்குங்க. கொஞ்சம் பெரிய பெரிய டப்பாவில் இருக்கிறது கொஞ்சம் தாங்குது. போட்ட பாலக்கீரையில் ஒன்றில் தான் கொஞ்சமாக முளைச்சிருக்கு. இதில் முளைக்கல, மறுபடியும் போடணும். இதுவும் வாடி தான் இருக்குது. ஒரே ஒரு அத்தி பழம் பாருங்கள், நல்லா கொல கொலன்னு பழுத்துருச்சு. செம்மையாக பழுத்துட்ருக்கு. சூப்பர், சாப்பிட போகிறேன். ஒரு அத்தி, ஒரு ஸ்வீட் லெமனு, மினி ஆரஞ்சு, இது எல்லாமே வாடிருச்சு. தண்ணியுமே இன்னைக்கு கொஞ்சம் நிறையவே கொடுத்துட்டேங்க. கீழே போகிற அளவு கொடுத்து புதுசு கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பூவெல்லாம் வந்துட்டு இருக்கு. Table rose. இந்த செடிங்க எல்லாமே வாடிருச்சு. இந்த ரோஸ் செடிங்கெல்லாம் பாருங்கள், எல்லாம் பூ பூத்து கீழே போயிடுச்சு. அதுங்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு, வாடலை. இதெல்லாம் நல்லா இருக்குது. வெயிலுக்கு பூவுமே கொஞ்சம் கருகுன மாதிரி இருக்குது பாருங்கள். White rose, seven day rose, black rose, Kashmir சந்தன கலர் ரோஸ் எல்லாமே மொட்டுக்கள் வைக்கிது, பூ வருது. ஆனால் நல்லா இல்லை. எதுக்கு? வெயில் தான் காரணங்க. பாருங்கள் எப்படி ஆயிடுச்சா. பூவும் நிறைய பூத்து போயிருக்கு, வாடிருச்சு, ரொம்ப வாடிருச்சு. பேபி செம்பருத்தி வாடிருச்சு, பவளமல்லியும் வாடிருச்சு. அவ்வளோதாங்க, தோட்டத்தை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. இன்றைக்கும் கொஞ்சம் அறுவடை கிடச்சிருக்கு. பூவுமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது. தண்ணி விடாததுனால பூ அறுவடை பண்ணல. இன்றைக்கி ஏதோ கொஞ்சம் காய் கிடச்சிருக்கு. இந்த பழுத்த காயெல்லாம் விதைக்கி எடுத்து வச்சிடலாம். இருக்கிற காய் பருப்புகளுக்கு எது போடலாம். இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேங்க. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Happy gardening. பாய்.